ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இந்த பெட்னாய்ட்டை பற்றி உங்களுக்கு வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். ரெண்டு வீடியோவுமே போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு பெட்நைட் நான் யூஸ் பண்ணு பண்ணியிருக்கேன் மக்களே. நான் எத்தனை வருஷம் யூஸ் பண்ணேன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அப்படின்ட்டு ஒரு அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணேன் பார்த்துக்கோங்க. ஆனால் அஞ்சு வருஷத்தில் யூஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து அதில் வந்து வாங்கி அதை வந்து அந்த திங்ஸை வாங்கியே நான் போட்டிருந்தேன். அது வந்து புண்ணுக்கு அதெல்லாம் நான் வீட்டில் எப்போவுமே அந்த பெட்நைட் இருக்கும். எதுக்காகனா காலில் அந்த வெடிப்பு, அந்த புண்ணுக்கு புண்ணுக்கெல்லாம் போட்டால் உடனே ஆறும் பார்த்துக்கோங்க. நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும் பார்த்துக்கோங்க. அதனால் வந்து நான் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன்னா அந்த நேரத்தில் நான் வந்து சரி இதை வந்து நம்ம நம்ம பெனிஃபிட் ஆகிறது இல்லாமல் நம்ம வந்து இதை வந்து மக்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும். நிறைய பேர் ஃபேஸ் டேமேஜ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படி கா முக்கால்வாசி காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க எல்லாருமே டேமேஜ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் வந்து அதை போட்டிருந்தேன் பார்த்துக்கோங்க. அது வந்து மக்கள் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய கமெண்ட்ஸு எனக்கே அது வந்து நான் வந்து ரியலைஸ் பண்ணி என்னோடய ஃபீலிங் எல்லாத்தையுமே அதில் கொட்டி போட்டிருந்துருப்பேன். அதை வந்து நிறைய பேர் பார்த்துட்டு வந்து ஸ்டாப் பண்ணவா, இப்படியா அப்படியான்னு ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. பட் எனக்கு அதில் ஒரு ரிப்ளை பண்ணியும் இது இல்லாமல் டைம் இல்லாமல் கண்டிப்பாக ஒரு நாள் ம போடணும், தெரியப்படுத்தணும் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருந்தேன் எல்லாத்துக்கும். போடவான்னு கேட்டிருந்தாங்க, கண் கருவளையத்துக்கு மட்டும் போடவா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே நான் ஓரளவுக்கு ரிப்ளை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ரிப்ளை பண்ணாத ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் நிறைய கமெண்ட்ஸ் அதில் பண்ணாத கமெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் பண்ணவே இல்லை அவங்களுக்குலாம். கருவளையத்துக்கெலாம் போடுறது உண்மையிலே வேஸ்ட்டுங்க, அதெல்லாம் போடவே போடாதீங்க. நான் அந்த இதெல்லாம் வந்து ஒருக்கா வீடியோ போடணுன்னே நினைப்பேன், அதனால் என்னால் போடவே முடியல. ரெண்டாவது ஸ்டாப் பண்ணுறதுக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பார்த்துக்கோங்க. அதில் ஏகப்பட்ட கமெண்ட்ஸு வந்திருந்து. ஆனால் நான் வந்து எதுக்காக யூஸ் பண்ணேன்னா உண்மையிலே எனக்கு ஏகப்பட்ட பரு அது போட்டு எனக்கு நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு. ப பருங்கிறது வந்து அந்த ஸ்டாப் பண்ண முடியாமல் சில ரீசனால் வேறு வழியே இல்லை அப்படின்ட்டு போடுவோம்ல, அதில் தான் மூணு வருஷம் அப்படி எனக்கு போயிட்டு ரெண்டு வருஷமாட்டு நான் போட்டேன். எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. பட் நம்ம இருக்கிற இடத்துல கிளைமேட்டு சேஞ்ச் ஆகும்போது இந்த இயற்கையான சூழ்நிலையோட காற்று வரும்போது நம்ம ஃபேஸ் நல்லாவே மாறு டிஃப்ரெண்ட் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாப் பண்ண முடியல, வேறு வேறு வழியே இல்லாமல் நைட்டு யூஸ் பண்ணி மார்னிங் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுற மாதிரி தான் அப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அது வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், இப்போ தான் என்னால் வீடியோ பண்ணிச்சு. அந்த இது வந்து எனக்கு என் கையில் மருந்து இப்போ இல்லை. அதனால் நான் என்ன பண்ணினேன்னா ஒரு இமேஜை வச்சு தான் உங்ககிட்ட நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். பெட்னாய்டு வந்து ஸ்டாப் பண்ணணுமா, எப்படி ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மொத்தமாக விட முடியாது, கண்டிப்பாக மொத்தமாக விட முடியாது. ஏன்னா என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இன்றைக்கி எடுத்து நாளைக்கு போடணும், ம்ஹும் முடியவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை விட முடியும். டக்குன்னு இன்றைக்கி எடுத்தோம் நாளைக்கு கவுந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை உங்கள் ஃபேஸே டோட்டலாக ஆக்கிரும். உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஃபேஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மூஞ்சி வந்து தான் டைரெக்டாக ஒருத்தவங்க வந்து உங்கள் ஃபேஸை பார்த்து தான் எல்லோரும் பேசுவாங்க. அதனால் எல்லாருக்குமே ஃபேஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதனால் ஃபேஸை டேமேஜ் பண்ணிடாதீங்க. ஃபேஸை வந்து நீங்கள் நல்லா வச்சுக்கோங்க. பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, நம்மள வந்து நம்மளோட லுக்கு ஃபேஸு தான். அதனால் நீங்கள் எல்லாருமே எல்லாரோட ஃபேஸுமே ரொம்ப நல்லா இருக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன். ஒருத்தவங்க வந்து எனக்கு என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, நான் உண்மையிலே இந்த கமெண்டெல்லாம் வாசிக்கவே இல்லை மக்களே. இன்றைக்கி தான் உட்காந்து வாசிக்க. அதில் ஒருத்தவங்க வந்து தெளிவாக வாசிக்கும் போது அதில் போட்டிருக்காங்க பாருங்கள். அக்கா என்ன எனக்கு வந்து சொல்லுங்க அக்கா, ரிப்ளை பண்ணுங்க அக்கா, ஃபேஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது, செத்துடலாம் போல் இருக்குது, சொல்லுங்கக்கா அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது உண்மையிலே. அவங்க ஃபீல் பண்ண அவங்க நான் என்னோட இடத்துல இருந்து நான் சொல்கிறேன், நானும் இந்த மாதிரி நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் ஃபேஸை நினச்சி நீங்கள் கவலை கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நம்பணும். ஃபேஸு ஃபேஸை வந்து நீங்கள் அப்படியே கூலாக விடுங்க. நீங்கள் ஹாப்பியாக இருந்தாலே உங்கள் ஃபேஸ் நல்லாயிருக்கும். நல்லா ட்ரிங்கிங் வாட்டர் மாதிரி நல்லா தண்ணி குடிங்க. இதுதான் போடணும், இந்த க்ரீம் தான் போடணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. தண்ணி குடித்தாலும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனால் தண்ணி குடிக்க குடிக்க யூரின் போயிட்டே தான் இருக்கும். பட் நீங்கள் நல்லாவே தண்ணி குடிங்க, உங்கள் டே ஃபேஸ்லாம் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். பட் இந்த செத்துடுறேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா வந்து கஷ்டமாக தான் இருக்கும். நான்லாம் ச ரொம்ப வாட்டி பாத்ரூம்ல நின்று அழுதது அழுத காலம்லாம் உண்டு. ஆனால் வந்து அதில் வந்து ஸ்டா ரொம்ப நிப்பாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஃபேஸ் டோட்டலாக டேமேஜ் ஆயிரும். குழி குழி ஆயிரும். அந்த பிம்பிள்ஸ் வந்து பெருசு பெருசாக ஆயிரும். வெள்ளை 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 வெள்ளையாக அந்த பருவிலே வெள்ளை தட்டி போய் ஒரு மாதிரி குறு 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 குருன்னு இருக்கும்ல, அப்படி ஆயிரும் பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் எல்லாருக்குமே செட் ஆகுமானா எல்லாருக்குமே செட் ஆகாது மக்களே. ஒரு சிலர் வந்து நான்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக கமெண்டில் போட்டிருக்கீங்க. பட் ஒன்றும் ஆகலைன்னா நோ ப்ராப்ளங்க. ஆனால் தயவுசெய்து நான் சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நீங்கள் யாருமே பெட்னோவைட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் யூஸ் பண்ணுறதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதை வந்து வாழ்க்கையில் வந்து ஃபேஸுக்கு போடுறேன், அப்படி போடுறேன், இப்படி போடுறேன்னு மூஞ்ச டேமேஜ் ஆக்கிராதீங்க. ஃபேஸுக்கு போடவே போடாதீங்க. உண்மையிலே யாருக்குமே அந்த பெட்நைட் செட்டே ஆகாது. ஒரு புண்ணு வந்துச்சுன்னா நிறைய காலெல்லாம் புண்ணு வரல, அதுக்கு வாங்கி வச்சுக்கோங்க, போடுங்க, நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும் பார்த்துக்கோங்க. ஆனால் மூஞ்சி வந்து ரொம்ப அந்த ஸ்கின் எல்லாம் ரொம்ப சாஃப்ட்டு, அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸை வருத்திக்காதீங்க. நாளைக்கு அது வந்து உங்களால் மாற்றணும்னு நினச்சாலும் மாற்ற முடியாது. ஐயையோன்னு புலம்பி வேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் போடாதீங்க, போடாதீங்க, போடாதீங்க. அதுக்கப்புறம் கருவளையத்துக்கு போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கண்ணுக்கு பக்கத்தில் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஃபேஸுக்கு எதுக்குமே, கண்ணுக்காக இருந்தால், மூக்குக்காக இருந்தாலும், வாய்க்கா, எந்த இதுக்குமே போகாது. சில பேர் உதட்டுக்கு மட்டுமே உதட்டு வெள்ளையானோம் அப்படின்னு போட்டுட்டு அப்படியுமே நீங்கள் போடாதீங்க. ஏன்னா வந்து அது எவ்வளோ ஒரு கெமிக்கல் தெரியுமா அந்த வாயிலெல்லாம் போடுறது. நீங்கள் நைட்டு தூ போட்டுட்டு தூங்கிடுவீங்க. உங்களை அறியாமலே அது உள்ளே போனால் எவ்வளோ ஒரு கெமிக்கல். நம்ம எவ்வளோ எவ்வளோ தான் நம்ம இது பண்ணாலும் நம்ம இது ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும், அப்படி தானே? அப்போ வந்து நம்ம எவ்வளோ தூரத்துக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும், எவ்வளோ தூரத்துக்கு ஃபுட்டுலேயும் சரி, இந்த மாதிரி ஐட்டங்களையும் சரி பார்த்து யூஸ் பண்ணிங்க. நம்மளுக்கு அந்த நேரத்தில் சொல்லி தர்றதுக்கு ஆள் கிடையாது, பக்கத்தில் எதுவுமே இது பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் அந்த நேரம் வேறு வ போட்டு போட்டு சும்மா அது வந்து ரேட்டும் கம்மி அந்த நேரம். அதனால் நான் போட்டு ரொம்பவே டேமேஜ் ஆக்கிக்கிட்டேன். நீங்கள் வந்து எதுக்கு அந்த இதெல்லாம் இப்போல்லாம் நல்ல ப்ராடக்ட்லேயே நேச்சரான ப்ராடக்ட் எவ்வளோ வந்துட்டு, அது ப்ராடக்ட்டுன்னு இல்லை, அப்படியுமே நேச்சரானதில் நிறைய இருக்குங்க. நீங்கள் சர்ச் பண்ணி அதுலேயுமே நிறைய ஒரு ஹெல்த்தான ஒரு இதை சூஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். பெட் நைட் மட்டும் போடாதீங்க. அது என்னோட என்னோட கருத்து வந்து பெட் நைட் போடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். மறுபடியும் நீங்கள் அக் கமெண்டில் வந்துட்டு அக்கா பெட் நைட் இதுக்கு போடலாமா அதுக்கு போடலாமா, கண்டிப்பாக நான் நீங்கள் எந்த கமெண்ட் பண்ணாலும் போட வேண்டான்னு தான் நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவேன். அதனால் போடாதீங்க போடாதீங்க. அப்படி போட்டுட்டு இருந்தால் தயவுசெய்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு டிசிஷன் எடுங்க. நீங்கள் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் ஃபேஸில் ரொம்ப எரிச்சல் சொரிச்சலுங்க அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான் மக்களே, thank you.